அனைவருக்கும் வணக்கம். நம்மை விமர்சிக்கும் விமர்சகர்களுக்கு நாம் என்ன பதில் சொல்ல வேண்டும், என்ன பதில் சொல்ல தேவையில்லை என்பதில் சற்று கவனித்தல் அவசியம். கழுகுகள் உயர உயர பறக்கும் குணம் கொண்டது. அதனை அதிகம் சீண்டும் ஒரு பறவை காகம். ஆனால் ஒரு பொழுதும் கழுகுகள் காகங்களுக்கு பதில் சொல்வதே இல்லை. அதற்கு மாறாக மேலும் மேலும் உயரே பறக்கும் தன்மையை வளர்த்து கொண்டே செல்கின்றன. கழுகின் உயரத்திற்கு செல்ல முடியாமல் காகங்கள் மூச்சு திணறி இறந்து போகின்றன. இந்த பதிலையே காகங்களுக்கு கழுகுகள் சொல்கின்றன. நமது உயரம் மட்டுமே நமது விமர்சகர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய பதிலாக இருக்கும். நாம் எந்த துறையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த துறையில் நாம் உயரத்தை தொடும் பொழுது அந்த உயரமே அதற்கான பதில்களை நமது விமர்சகர்களுக்கு சொல்லிவிடும். நன்றி.